நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? இப்போ வீடியோ பாருங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பட கதையோட ஹீரோ பிறக்கிறது வந்து 1926ல. 1926னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே மதன் கம்பேர் பண்றதுக்கு யாராவது அந்த காலகட்டத்தில் பிறந்தவங்களை சொல்லுன்னு சொன்னீங்கன்னா, நம்ம எக்ஸ் சீஃப் மினிஸ்டர் கருணாநிதி அவங்கள சொல்லலாம், நம்மளோட missile man of India Abdul Kalam அவங்கள சொல்லலாம். இவங்க எல்லாருமே வந்து முன்ன பின்ன பிறந்தவங்க தான். அந்த 1920s காலகட்டங்களில் 1930 ஸ்டார்டிங்ல பிறந்தவங்க தான். ஸோ அந்த காலகட்டத்தில் அந்த ஏஜ் கேட்டகரியில் இருக்கிறவங்கள ஒருத்தவங்க வச்சுக்கோங்க, ஓகேவா? இந்தியா இண்டிபெண்டன்ஸ் கிடைக்கிறதுக்கு முன்னாடி வந்து 1926ல தூத்துக்குடியில ஒரு பையன் பிறக்கிறான். அந்த பையனோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா வரதராஜ முதலியார் அப்படிங்கிற ஒரு பேரு. இந்த பையன் வந்து சின்ன வயசுலயே ஸ்கூலுக்குலாம் அனுப்பிச்சாலும் படிப்புல பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்ல, வாழ்க்கையில பயங்கரமான வறுமை இருக்குது, வாழ்க்கை வந்து தூத்துக்குடியில இருக்கிறது பிடிக்கலன்னு சொல்லிட்டு எப்படியாவது வாழ்க்கையில முன்னேறணும்னு சொல்லி சென்னைக்கு ஓடி வந்துடுறான். சென்னைக்கு ஓடி வந்த இடத்துல ஸ்டுடியோல சின்ன சின்ன வேலையெல்லாம் கிடைக்குது. அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கப்போ இங்கேயும் வந்து வாழ்க்கையில தேவையான சாட்டிஸ்பாக்சன் கிடைக்கல, இன்னும் பெருசா வளரணும்னு ஆசைப்பட்டு எல்லாரும் எங்க போறாங்க? தமிழ்நாட்டில இருந்து அப்போ ஒரு மிகப்பெரிய மைக்ரேஷன் வந்து மும்பையில நடந்துட்டு இருந்துச்சு. மும்பை ஃபுல்லாவே டெவலப் ஆயிட்டு இருக்குது, டெவலப் ஆயிட்டு இருக்குது. அங்க வேலை செய்யறதுக்கு நிறைய பேர் தேவைப்பட்டு இருக்காங்க. நீங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல நிறைய பேர் வேலை செய்யறதுக்கு நேபாளில இருந்து வந்துட்டு இருக்காங்களா? அந்த மாதிரி அந்த காலகட்டத்தில் மும்பையில வேலை செய்யறதுக்கு நிறைய பேர் தமிழ்நாட்டில இருந்து கிளம்பி போயிட்டு இருந்தாங்க. எஸ்பெஷலி ராமேஸ்வரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த பகுதிகளில் இருந்து. ஸோ இதெல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வரதராஜ முதலியார் அப்படிங்கிற ஒரு சின்ன பையன், அந்த பையன் வந்து சென்னைக்கு 7 வயசுக்கு ஓடி வந்த அதே பையன் வந்து கொஞ்சம் வயசான உடனே மெட்ராஸ் வேணாம் பாம்பேக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாம்பேவுக்கு, புது ஊருக்கு, மொழி தெரியாத ஒரு ஊருக்கு இந்த பையன் போய் சேர்றான். அந்த இடத்துல நினைச்ச மாதிரி வேலை கிடைக்கல. கிடைச்ச வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா கூலி வேலை. ஸோ ரயில்வே ஸ்டேஷன்ல, சத்ரபதி சிவாஜி டெர்மினஸ், அங்க இருக்கக்கூடிய மோஸ்ட் பிஸியஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன்ல கூலி வேலை பார்க்கக்கூடிய இந்த ஒரு பையன் வந்து பயங்கரமா கஷ்டப்படுறான். ஒரு பைசா சம்பாதிக்கிறதுக்கு ஒவ்வொருத்தங்க கிட்டே கெஞ்ச வேண்டியது இருக்குது. அப்படியே கெஞ்சி வெயிட் எல்லாம் தூக்கிட்டு போய் வச்சாலும் சில பேர் காசை கொடுக்காம போயிடுறாங்க. சொன்ன காசை கொடுக்க முடிய மாட்டேங்குது. 5 பைசா சம்பாதிக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட வேண்டியது இருக்குது. சாப்பாடு சாப்பிடுறதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட வேண்டியது இருக்குது. சுத்தி நிறைய பேர் கஷ்டப்படுறத பாக்குறான். அந்த பையன் விரக்தியில உடஞ்சு போய் உட்கார்ற ஒரு நேரத்துல மும்பையில ஒரு விஷயம் நடக்குது. இது அந்த சின்ன பையனை வாழ்க்கையில வெறுமையில ஓரத்துல ஒதுங்கி போய் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண கூலியை வந்து டானா மாத்த போகுது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, மும்பையில வந்து ஆல்கஹால் பேன் வந்து கொண்டு வராங்க. சோ சாதாரண மக்களுக்கு வந்து சரக்கு போய் சேராது. ஆனா எல்லாருமே சரக்குக்கு ஆல்ரெடி அடிக்ட் ஆயிருக்காங்க. மெஜாரிட்டி மக்கள் வந்து சரக்குக்கு அடிக்ட் ஆனவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி நம்ம நமங்குது. திடீர்னு வந்து கவர்மெண்ட் வந்து இனிமே மகாராஷ்டிரால ஆல்கஹால் கிடையாதுடா அப்படின்ட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தன் வந்து எங்கேயாவது சரக்கு கிடைக்குமான்னு யோசிச்சுட்டு இருக்கிற அந்த நேரத்துல வரதராஜனுக்கு ஒரு ஐடியா தோணுது. நிறைய பேர் குடிக்கிறாங்க. வரதராஜன் குடிக்க மாட்டார். முக்கியமான ஒரு விஷயம் இதுதான். வரதராஜ முதலியார் வந்து குடிக்க மாட்டார். சாகுற வரைக்கும் அவர் குடிக்கல. பட் அவர் எப்படி டான் ஆகுறாருன்னு பாருங்க. அவர் என்ன ஐடென்டிஃபை பண்றாருன்னா, நான் ஒரு ஒரு பைசாவுக்கும் சண்டை போட்டுட்டு இருக்கேன். 5 10க்கு இவ்வளோ கெஞ்ச வேண்டியது இருக்குது. ஒவ்வொருத்தன் போர்ட்டர் தூக்கி எந்த காலத்தில் நம்ம வாழ்க்கையில வந்து நிம்மதியா வாழ முடியும்? நான் மட்டும் இல்லை, என்னை சுத்தி நிறைய தமிழர்கள் இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ மும்பையில என்ன தேவை இருக்குது? மும்பையில கவர்மெண்ட் வந்து திடீர்னு ஆல்கஹாலை பேன் பண்ணதுனால எப்படியாவது சரக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதிகமா காசு கொடுத்து வாங்க கூட ரெடியா இருக்காங்க. அப்போ அதுக்கு என்ன தேவைன்னு பாத்தீங்கன்னா நம்ம சரக்கை செய்ய ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்றாரு. கள்ளச்சாராயம் அப்படிங்கிற இந்த ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, மும்பையில பறக்குது. கள்ளச்சாராயம் வந்து ஊருக்குள்ள போய் ஸ்ப்ரெட் பண்ணும், ஓகேவா? ஆனா போலீஸ் பயங்கர ஸ்ட்ரிக்டா இருக்காங்க. அப்போ தான் அவர் ஒரு பயங்கரமான ஒரு ஐடியா யோசிக்கிறாரு. என்ன மேட்டர்னு பாத்தீங்கன்னா, நம்ம ரோட்ல எல்லாம் ஓரத்துல பாத்தீங்கன்னா டயர் டியூப் அங்கங்க கிடக்கும்ல, இந்த பங்க்சரான டியூப் அந்த மாதிரிலாம் கிடக்கும்ல, இந்த டியூபுக்குள்ள வந்து கள்ளசாராயத்தை ஊத்தி வச்சிடுவாரு, ஓகேவா? இந்த டியூப் வந்து எந்தெந்த ஏரியால இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் சப்ளை பண்ணணுமோ அங்க போய் இந்த டியூப் அந்த ஏரியால கிடக்கும். ரோட்ல போலீஸ் அது மேலேயே நின்னா கூட அவங்களுக்கு தெரியாது உள்ளுக்குள்ள சரக்கு தான் இருக்குதுன்னு. இந்த போலீஸ் வந்து கண்டுக்க முடியவே இல்லை, சரியா? ஆனா இந்த சரக்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமா அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து போய் சேர்க்க ஆரம்பிக்கிறாரு. பயங்கரமா இதுல சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாரு. சில டைம் மாட்டவும் செய்யறாரு, ஜெயிலுக்கும் போயிருக்காரு. அப்படி ஜெயில இருக்கிற ஒரு நாள், என்னடா இது தேவையில்லாம இங்க வந்து என்னது சம்பந்தமே இல்லாம ஜெயில உட்காந்துட்டு இருக்கோம், இது பண்ணா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிற ஒரு நேரத்துல மும்பை ஜெயிலுக்குள்ள அவர் ஒரு வேஷ்டியை கட்டிட்டு ஜெயில செல்லுக்குள்ள உட்காந்துட்டு இருக்கப்போ ஒரு குரல் கேக்குது. அந்த குரல் சொல்லுது, தலைவா வணக்கம் அப்படின்னு மும்பை ஜெயிலுக்குள்ள கேக்குது. அந்த குரல் யாரோடது தெரியுமா? மஸ்தான் பாய் அப்படிங்கிற ஒருத்தரோடது. மஸ்தான் பாய்ங்கிறவரோ மும்பையில வந்து வாழ்க்கையை தேடி தமிழ்நாட்டில இருந்து போன இன்னொரு ஒரு பையன். என்ன, வரதராஜ முதலியாருக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே போயாச்சு. ஆல்ரெடி அவங்க அங்க ஒரு டான். மஸ்தான் பாய் அப்படிங்கிற ஒரு ஆள் வந்து ராமேஸ்வரத்துல இருந்து கிளம்பி மும்பையில ஆல்ரெடி டானா இருக்கிறதுனால வரதராஜ முதலியார் மறுபடியும் வெளியே கொண்டு வரதுக்குலாம் ஹெல்ப் பண்றாங்க. ரெண்டு பேருமே வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காங்க. இது ஏன் ஏரியா ஓ ஏரியான்னு மாத்தி மாத்தி பிரிச்சு விட்டுக்கிட்டு ரெண்டு பேருமே வந்து அந்த ஏரியாவை டாமினேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட பாயிண்ட் ரொம்ப சிம்பிள். மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய சில அந்த காலகட்டத்தில் இருந்த பொலிட்டிக்கல் சினாரியோல வேலை பார்க்க வந்த தமிழர்கள் நிறைய பேர் வந்துட்டாங்க. இது மகாராஷ்டிராவோட ஊர், இங்க தமிழர்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை. வந்து வேலை பார்க்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு தேவையான சம்பளம் கிடைக்கிறது கிடையாது, தேவையான வாழ்வாதாரம் கவர்மெண்ட் சப்போர்ட் பண்றது கிடையாது. இன்னொரு ஒரு ஸ்டேட்ல வந்து இருக்கிறப்போ அவங்களுக்கு ஓட்டிங் ரைட்ஸ் இல்லைங்கிறப்ப அங்க யாருமே வந்து பேசிக்க, நம்ம ஊர்ல எல்லாம் கடைசியில் வந்து ஒரு அரசியல்வாதி 1000 தப்பு பண்ணாலும் எலெக்ஷனுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு நல்லது பண்றது இதுக்கு எப்படியாவது வந்து எலெக்ஷன்ல ஓட்டு போடணும். நீங்க ஓட்டே இல்லாம இன்னொருத்தவங்க ஒருத்தவங்க தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமேஸ்வரத்துல இருந்து மும்பையில உட்காந்துட்டு இருந்தா யார் வந்து அதெல்லாம் யாரும் பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்போ இங்க இருக்கிற மக்களுக்கெல்லாம் என்ன தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா பண தேவை அதிகமா இருக்குது. வாழ்வாதாரத்தை ஓட்டுறதுக்கு, ஓகேவா, பெரிய பணக்காரனாகிறதுக்கு இல்ல, 3 வேளை சாப்பிடுறதுக்கு காசு இல்ல. அப்போ என்ன வரதராஜ முதலியார் பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, நம்ம மறுபடியும் கள்ளச்சாராயத்தை காய்ச்சுவோம், கள்ளச்சாராயம் குடிக்கிறவனுக்கு போய் கரெக்டா சேர்க்க போறோம், அதுல இருந்து வர்ற காசை வச்சு இங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு காசை கொடுக்க போறோம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வரதராஜ முதலியார் வந்து இந்த பூட்லெகிங்ல பயங்கர பெரிய ஆளாக ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு படாராஜன் அப்படிங்கிற ஒருத்தவங்களை ஃப்ரெண்டாவும் ஆக்கிக்கிறாரு. படாராஜன்ங்கிறவங்களோ சோட்டராஜன்கிற இந்த பேர்லாம் வந்து இன்னமும் நம்ம கேள்விப்படுவோம், மிகப்பெரிய டான்ஸ். இந்த படாராஜன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒருத்தனை வந்து இவர் வந்து ரைட் ஹேண்டா வச்சுக்கிறாரு. ஸோ எந்த பிரச்சனை வந்தாலும் பதிலுக்கு பதில் சண்டை செய்யணும், மல்லு கட்டணும் அப்படின்னா வந்து போய் சண்டை போடுறதுக்கு ஒரு டான். பட் அதை மீறி வந்து இந்த சரக்கை வந்து கரெக்டா மக்கள் கிட்ட போய் சேர்க்கணும்னா போலீஸோட இன்டெலிஜென்ஸும் தேவைப்படுது. ஸோ என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, ரிட்டையர்டான போலீஸ் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு கவர்மெண்ட் கொடுக்கறத விட அதிகமான ரிட்டையர்மெண்ட் தொகையை கொடுத்து இவர் போஸ்ட்ல எடுத்துக்கிறாரு. இவங்களோட வேலையை என்னன்னு பாத்தீங்கன்னா, போலீஸ்ல ஒரு வேளை ஏதாவது இன்ஃபர்மேஷன் வந்துருச்சு, இவங்களை அரெஸ்ட் பண்ண போறாங்க, இவங்க ஆட்களை தொட போறாங்கன்னா, இந்த இன்டெலிஜென்ஸ் நெட்வொர்க் வந்து இவரே ஒரு இன்டெலிஜென்ஸை உருவாக்கி வச்சுக்கிட்டு ரிட்டையர்ட் போலீஸ் அஃபிஷியல்ஸை வச்சுக்கிட்டு முதல்ல இன்ஃபர்மேஷனை கொடுத்துடுறாங்க. அண்ட் போலீஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இவரை ஸ்டார்டிங்ல அப்போஸ் பண்ணாம இருந்தது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து காசை சம்பாதிச்சு மறுபடியும் மக்கள் கிட்டே கொடுக்குறாருங்கிற ஒரு ராபின்ஹுட் இமேஜ் வந்து இவருக்கு ஸ்டார்டிங்ல இருந்தே வர ஆரம்பிச்சிருக்குது. அங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு பிரச்சனைனா வரதராஜ முதலியார்கிட்ட போனா போதும், அவர் சால்வ் பண்ணி வைப்பாருங்கிற ஒரு பேர் கொஞ்சம் கொஞ்சமா பில்ட் ஆயிட்டு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமா இவரோட நெட்வொர்க்கும் பெருசாயிட்டே போயிட்டு இருக்குது. அண்ட் கடைசியில் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறதுங்கிறத தாண்டி ட்ரக்கில் வந்து மும்பைக்குள்ள ஏதாவது ஒரு குட்ஸ் வந்து இறங்குது, பெரிய எக்ஸ்க்ளூசிவான குட்ஸ் வந்து இறங்குது, பெரிய பெரிய கார் வந்து இறங்குது, வாட்ச் வந்து இறங்குது, ஏதாவது ஒரு ஐட்டம் வந்து இறங்குதுன்னா டோல் கட்டிட்டு உள்ளுக்குள்ள இந்தியாவுக்குள்ள கொண்டு வரணும், டாக்ஸ் கொண்டு வரணுங்கிற மாதிரி வரதராஜ முதலியார் கிட்ட டாக்ஸ் கட்டிட்டு தான் உள்ளுக்குள்ள கொண்டே வர முடியும். கவர்மெண்ட் வந்து மக்களுக்கு பண்ண வேண்டிய வேலையை வரதராஜ முதலியாரே வந்து மக்களுக்கு அங்கங்க பண்ண ஆரம்பிக்கிறாரு. உள்ளுக்குள்ள இருக்கிற மக்கள் வந்து ஒரு பயங்கரமா கொண்டாடுறாங்க. பட் போலீஸ்ல என்ன சொல்றாங்க, போலீஸ் இன்டெலிஜென்ஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு கவர் இவருக்கு. இவரா வந்து இறங்கி போய் இந்த மும்பையில் அடுத்த டான் நம்ம ரொம்ப ஃபேமஸா கேள்விப்பட்டிருக்கோம், சோட்டராஜன், படாராஜன், அப்புறம் வந்து இந்த தாவூத் இப்ராஹிம், இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஃபிளாஷியா இருப்பாங்க. இவர் மக்களோட மக்களா ஒரு இமேஜ், ராபின்ஹுட் இமேஜை வச்சுக்கிட்டு அது ஒரு கவரா யூஸ் பண்ணிக்கிறாரு. இவங்களுக்கெல்லாம் தேவை நிறைய டான், அவங்களுக்கு சோறு போடணும், வளர்க்கணும். வரதராஜ முதலியாருக்கு தேவை வந்து டான்ஸ் கிடையாது, மக்கள் தான். அங்க இருக்கிற தமிழ் மக்கள் அத்தனை பேர் அவரை கடவுளா பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய பேர் வந்து கல்யாணம் பண்றதுனா அவர் தான் தாலி எடுத்து கொடுக்கணும், யாரோ ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்கன்னா அவர் வந்து அந்த இடத்துல கண்டிப்பா பார்ட்டிசிபேட் பண்ணணும். ரெண்டு பேருக்கு பிரச்சனைனா அவர் அதை சால்வ் பண்ணி வைப்பாரு. ரியல் எஸ்டேட்டுக்குள்ள இறங்குறாரு, 4-5 பேருக்கு கட்ட பஞ்சாயத்து பண்ணணும்னா இறங்குறாரு. போலீஸ் கிட்ட போனா ஒழுங்கா நியாயம் கிடைக்க மாட்டேங்கிறா, வரதராஜ முதலியார் கிட்ட வந்தா நியாயம் கிடைக்குங்கிறத அங்க இருக்கிற தமிழர்கள் நம்ப ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா வரதராஜ முதலியார் அப்படிங்கிற பேர் போய் வரதாபாய் அப்படிங்கிறது மாற ஆரம்பிக்குது. தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு தலைவனா மும்பையில இருக்கிற ஒருத்தர் வந்து அதை தாண்டி ஒரு டான் அப்படிங்கிற ஒரு பதவிக்கு போய் மொத்த மும்பையிலையுமே நியாயமா ஒரு விஷயம் எனக்கு வேணும், ஆனா அது வந்து லீகலா நடக்க மாட்டேங்குதுன்னா வரதாபாய் கிட்ட போனா நடக்குங்கிற மாதிரி ஒரு இமேஜ் வர ஆரம்பிக்குது. கொஞ்சம் கொஞ்சமா வரதாபாய் தன்னோட மொத்த நெட்வொர்க்கையும் மாத்தி வைக்கிறாரு. அவர் பல முறை அரெஸ்ட் ஆனா கூட அவரோட பேச்சு திறமையினாலே அதுல இருந்து வெளியே வந்திருக்காருன்னு சொல்லப்படுது. இப்படி ஒரு மூவே பண்ண முடியாத ஒரு நெட்வொர்க்கை வச்சுட்டு இருக்கிற வரதாபாய்க்கு எந்த டான் படம் பார்த்தீங்கன்னாலும் சரி, புதுசா ஒரு யங்கா ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அதான் ஹீரோ உள்ளுக்குள்ள வர்ற மாதிரி காமிப்பாங்கல்ல, வரதாபாயோட கதையிலையும் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அந்த மாதிரி ஒருத்தர் வந்தாரு. ரொம்ப ஸ்ட்ராங்கா இது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கணும்னு முடிவு பண்ணாரு. அவரோட நல்ல நேரத்துக்கு அவருக்கு ஏற்ற மாதிரியே இந்தியால எமர்ஜென்சி அனௌன்ஸ் பண்ணப்படுது. இந்திரா காந்தி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இந்த டான் அது இதுன்னு எவனும் இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் உடைக்க போறேன் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்றாங்க. வரதாபாய் வந்து மும்பையில இருக்கக்கூடிய கேஜிஎஃப் தாதா யாருன்னு பாத்தீங்கன்னா வரதாபாய் தான். சரி, அப்போ இவர் தான் இங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே ரொம்ப ஸ்ட்ராங்கா அவரோட க்ளோசஸ்ட் அலைஸ் இருப்பாங்களே எல்லாருமே ஒவ்வொருத்தங்களா பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. பிடிச்சி பயங்கரமா அடிக்கிறது, என்கவுண்டர்ல போட்டு தள்ளுறது, ஆள் காணாம போயிடுவாங்க, உடல் கடைசி வரைக்கும் கிடைக்காது. இந்த மாதிரி சுத்தி இருக்கிற எல்லாரையுமே ஒவ்வொன்றா எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் அது வந்து வரதாபாய் என்ன சொல்ல ஆரம்பிச்சு, தமிழர்களுக்கு எதிராக நடக்குது அப்படின்னு அவர் சொன்னாரு. போலீஸ் இருந்துகிட்டு இது ரவுடிசம் பண்றவங்களுக்கு அகேன்ஸ்டா நடக்குதுன்னு சொல்றாங்க. ரெண்டு சைடு ஒரு பொலிட்டிக்கல் பிரஷரா மாறிட்டு இருக்குது. நிறைய முறை ஏகப்பட்ட ப்ரூஃப் வரதாபாய் தான் நிறைய இந்த மாதிரி பூட் லெகிங்ல இருந்து கள்ளசாராயம் வித்ததுல இருந்து நிறைய இந்த லாரிக்கெல்லாம் வந்து அவரே சிம்பிள்லாம் வச்சிருப்பாரு. சினிமால காமிக்கிற மாதிரி ஒரு போலீஸ் வந்து செக்கிங் நடக்குது, ஓகேவா, ட்ரக் எல்லாமே வெளியே போர்ட்ல இருந்து வெளியே வருதுனால் துறைமுகத்துல இருந்து வெளியே வர போர்ட் எல்லாத்தையுமே செக் பண்றாங்க, ஏதாவது ஸ்மகிள்டு குட்ஸ் இருக்கான்னா.
வரதராஜ முதலியாரோட ட்ரக்கு வெளியே வருதுன்னா அதுக்கு சிம்பிள் ஒன்று, ஏதாவது ஒன்று சிம்பிள் வச்சிருப்பாங்களா, அந்த சிம்பிளை மட்டும் போலீஸ் யாரும் டச் பண்ணக்கூடாது. டச் பண்ணாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் பயம், அடுத்து அவங்க கேங் வந்து வரதாபாய் கேங் என்ன பண்ணுவாங்கன்னு அந்த அளவுக்கு எல்லாரையும் பயமுறுத்தி வச்சிருக்கிறப்போ மும்பையில் எமர்ஜென்சி வந்தப்போ வரதாபாயை தூக்கி ஜெயிலில் போட்டுடுறாங்க. வரதாபாயை மட்டும் கிடையாது, நிறைய டான்ஸை தூக்கி உள்ளுக்குள்ள போடுறாங்க. அப்புறம் எமர்ஜென்சி முடிஞ்ச உடனே அவங்க அவங்க இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி வெளியே வந்துடுறாங்க. அப்போ வந்து கவர்மெண்ட்டுக்கும் எல்லா டான்ஸுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நடக்க போகுது. இது வரைக்கும் மும்பையில் இந்த டான் கல்ச்சர்லாம் போதும், இனிமே போலீஸ் கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் எடுக்க போறாங்க, எல்லாரும் அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு அமைதியா இருக்கணும் அப்படின்னு சொல்ற ஒரு காலகட்டம் இருக்குதுங்கிறாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா வரதாபாய் வாலண்டியராகவே அங்கேருந்து வெளியே வந்துட்டாருங்கிறாங்க. இதுல எது நடந்துச்சுங்கிறது உங்ககிட்ட நான் விட்டுறேன். பட் வரதாபாய் வந்து அங்கேருந்து கிளம்பி என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா சென்னைக்கு வந்து சேர்ந்துடுறாரு. சென்னையில் அவரோட மகளுக்கு கல்யாணம் நடக்குது. அதுக்கு தமிழ்நாட்டோட சீஃப் மினிஸ்டர் MG Ramachandran, MGR அவங்க அவங்க மனைவியோட போய் அட்டன் பண்ணியிருக்காங்கன்னு கூட சில நியூஸ் ஆர்டிகல்ஸ் வாசிக்க முடியுது. அவருக்குன்னு இருக்கக்கூடிய ஃபாலோயிங் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. வரதாபாய் கேங்ஸ்டர் டான் அந்த இமேஜ் எல்லாம் விட்டுட்டு சென்னையில இருந்தாலும் அவருக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் என்னைக்குமே வந்துகிட்டு தான் இருந்துச்சு. அண்ட் லேட்டர் பீரியட்ல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் இலங்கையில வந்து தமிழீழ மக்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குங்கிறப்போ அவங்களுக்கு முத முதல்ல ஸ்ட்ராங்கா சப்போர்ட் பண்ணது, பினான்சியலா இருக்கட்டும், என்னென்ன ஹெல்ப் கேட்கறாங்களோ அதுக்கெல்லாம் பண்ணதுக்கு ஒரு முக்கியமான பர்சன் வரதாபாய்னு சொல்லப்படுது. அண்ட் அதுக்கு அடுத்துமே பார்த்தீங்கன்னா அவர் எங்கெங்க காசு இருக்கோ அவரோட கடைசி காலகட்டங்கள், அது 50 வயசுக்கு மேல ஆயிடுச்சுங்கிறப்போ உடம்புல நிறைய பிரச்சனை, வாழ்க்கை ஃபுல்லா வந்து ஒரு கூலியா இருந்த ஒருத்தன் பெரிய டான் ஆகணும்னா வாழ்க்கையில எவ்வளோ அடிகள் இருந்திருக்கும், எவ்வளோ பிரச்சனைகள் இருந்திருக்கும். வயசாகுது வயசாகுது, உடம்பு அதுக்கேற்ற மாதிரி ஓட மாட்டேங்குது. அந்த நேரத்தில் அவர் மேலே கண்டினியூஸாக கேசஸும் மும்பையில் வந்து விழுந்துகிட்டே இருக்குது. அவர் கிளம்பி போனாலும் அவர் இவ்வளோ நாள் பக்கத்துக்கிட்டவங்கலாம் இருப்பாங்களே, எல்லாரும் கேஸை போட்டு ஏற்றிக்கிட்டே இருக்காங்க. அவர்கிட்ட ஒரு டைம் கேட்கப்பட்டுச்சு, நீங்கள் எப்படி உங்களோட முடிவு இருக்கும்னு எதிர்பார்த்தப்போ அவர் என்ன சொன்னார்னா, யாராவது என்னை சுற்றுவாங்க அப்படின்னு தான் அவர் எதிர்பார்த்தாரு. பட் இன் கான்ட்ரரி என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதான் படத்தில் கூட காமிச்சிருப்பாங்க. இன்ஃபேக்ட் நாயகன் படத்தில் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் சுற்றுவாங்க கரெக்டாக, ஒரு போலீஸ் ஆஃபீஸரோட பையன் வந்து சுற்றுற மாதிரி காமிப்பாங்க. ரியாலிட்டியில் வரதாபாய் அதான் எதிர்பார்த்தாரு, அந்த மாதிரி யாரோ ஒருத்தங்க சுட்டு தான் கொல்ல போறாங்கன்னு நினைச்சாரு. பட் 62 வயசு இருக்கிறப்போ வரதாபாய் வந்து சென்னையில் வயசாகி 62 வயசுல நோய் பல விஷயம் வந்து உடம்பு ரொம்ப இவ்வளோ நாள் ஓடின ஒரு பையனோட அந்த தென்பாண்டி சீமையில் பாட்டு கேட்ட மாதிரி தான் இருக்கும் கரெக்டாக. அந்த மாதிரி ஒரு வரதாபாய் வந்து வாழ்க்கையை முடிக்கிறாரு. பட் ஸ்டோரி ரிமைன்ஸ், கதை இன்னும் பாக்கி இருக்குது. அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னேன்ல, மஸ்தான் பாய்னு ஒருத்தர் ராமேஸ்வரத்திலேருந்து கிளம்பி அவர் கூட அந்த லாக்அப்ல இருந்து வெளியே கொண்டு வந்த ஒரு ஃப்ரெண்டு இருக்காருன்னு. அவர் வரதாபாய் இறந்ததுக்கு அப்புறம் என்னதான் சென்னையில் இறந்தாலும் வரதாவோட மக்கள் எல்லாருமே மும்பையில தான் இருக்காங்க, அங்க இருக்கக்கூடிய மக்கள், அங்க தாராவில இருக்கக்கூடிய மக்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு வரதாபாயோட உடல் வந்து தமிழ்நாட்டில இருந்து ஒரு சார்ட்டர்ட் ஃபிளைட்ல, ஓகேவா, சார்ட்டர்ட் ஃபிளைட்ல யோசிச்சு பாருங்க, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்க, சார்ட்டர்ட் ஃபிளைட்ல சென்னையில இருந்து மெட்ராஸ்ல இருந்து கிளம்பி பாம்பேக்கு போகுது. அங்க அதுக்கப்புறம் அவரோட அஸ்தி இருக்கும்ல, அந்த அஸ்தி வந்து தாராவி ஃபுல்லா கொண்டு செல்லப்பட்டு மொத்த மக்களும் வேடிக்கை பார்த்து கண்ணீரஞ்சலி செலுத்தி அதுக்கப்புறம் கடல்ல போய் கரைக்கப்படுது. இதோட வரதாபாயோட கதை முடியுது. அவர் மேல ஏகப்பட்ட கேசஸ் இருக்குது, ஏகப்பட்ட சாட்சிகள் இருக்குது. ஆனா அவர் அரெஸ்டே பண்ணல கடைசி வரைக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்கா ஜெயிலில் அந்த பெர்மனண்டா போடல. காரணம், அப்படி பண்ணா அங்கே பெரிய ரயோட்ஸ் வருங்கிற பயம் கூட நிறைய பேருக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. மக்கள் கொந்தளிச்சு ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்துரும் அப்படிங்கிறதுனாலே சில பேர் அவாய்ட் பண்ணிட்டாங்கலாம் பேசுகிறாங்க. இன்னும் சில பேர் அவருக்கு பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறதுனாலே அதுலேருந்து வெளியே வந்துட்டாருன்னு சொல்கிறாங்க. அது எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட இந்த தியரிஸ் எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட விட்டுறேன். இந்த மாதிரி ரெண்டு தியரிஸும் இருக்குது. நாயகன் படத்திலேயே நிறைய பேர் வந்து இவர் காப்பாத்தினாரு, நிறைய மக்களுக்கு ஹெல்ப் பண்ணாருன்னு சொன்னாலும் அவரோட பொண்ணு வந்து அவர் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. கரெக்டாக அந்த படத்தோட கதையே அப்படிதான். இங்கே ரியல் லைஃப்லையுமே வரதாபாய்க்கு வந்து ஒரு மகள் இருந்திருக்காங்க. அப்படியே அவரோட கதை தான் பேசிக்காக அந்த படம். அப்போ அவர்கிட்ட வந்து நீங்க டானா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, நான் டான்லாம் கிடையாதுங்க, இங்கே வந்து எனக்கு சில பில்டிங்ஸ் எல்லாம் இருக்குது மும்பையில், அந்த பில்டிங்ஸ்லேருந்து வருமானம் வருது, அந்த வருமானம் ரொம்ப அதிகமாக வருது, எனக்கு அவ்வளோ வருமானம்லாம் தேவையில்லை, அதனால மீதி இருக்கிற காசை நான் மக்களுக்கு கொடுக்குறேன், அவங்களுக்கு நான் அந்த பணம் கொடுக்குறேன், அவங்களுக்கு என்னன்னாலும் உதவி பண்ணுறேங்கிறதுனால அந்த மக்கள் வந்து என்னை ஒரு தலைவனாக பார்க்குறாங்க. அவரோட பேரையே வந்து மும்பையில் வச்ச கதையெல்லாம் இருக்குது. அங்கே இருக்கிற மக்கள் வந்து இது வரதா ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு வரதாபுரம், வரதா நகர் அப்படின்லாம் வந்து மும்பையிலேயே பேர் வச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வச்சுக்கிறாங்க பாசத்தில் அப்படின்னு சொல்லி அவர் தன்னை கடைசி வரைக்கும் ஒரு டானாவோ ஒரு மிகப்பெரிய ஒரு ரவுடியாவோ அவர் பார்க்கல. அவர் வந்து அவர் ஒரு ராபின் ஹுட்டா, ஒரு சோசியல் சர்வீஸ் பண்ணக்கூடிய ஒரு நபராக தான் பார்த்திருக்காரு. இதுதான் வரதராஜ முதலியாரோட கதை. இதுதான் நாயகன் படம். ப்ராபப்ளி இதுதான் தக் லைஃப் படமாக கூட இருக்கலாம். But whatever said and done, உங்களோட கண்ணோட்டத்தில் வரதாபாய் வந்து ஒரு டான் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்ல சொசைட்டில பாதிக்கப்பட்ட ஒரு பையனா பாக்குறீங்களா? யார் என்ன பண்ணாலும் சரி மதன், டான் டான் தானே, ரவுடி ரவுடி தானே அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்க அவரை ஒரு பாசிட்டிவ் இமேஜா பாக்குறீங்களா, நெகட்டிவ் இமேஜா பாக்குறீங்களா? உங்களோட ஒப்பீனியன் என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நாளைக்கு உங்களை இன்னொரு வீடியோல பாக்குறேன். Until then, bye. Madan Gowri signing off. Love you all. Take care. Bye. Cheers MGs.